வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இயற்கை தான். இப்போ நமக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி அப் அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு ஒரு இடத்த பார்க்கும்போது நமக்கு அந்த மனசில் இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி தான் எனக்கும். எனக்கு வந்து எப் எப்படி தெரியுமா, இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி அழகாக இருக்கிற இடத்த பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். அந்த மாதிரி ரொம்ப மனசில் ரொம்ப கஷ்டமாகவோ இல்லை ரொம்ப மன அழுத்தமாக இருக்கும்போது இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனீங்கன்னு வச்சு போய் போனோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். எவ்வளோதான் நமக்கு பிரச்சனை ஃபேமிலியில் வந்து இப்போ பிரச்சனை இல்லாத ஃபேமிலி அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசு வந்து கொஞ்சம் லேசாகிடும். எனக்கு அப்படி தான். உங்களுக்கும் அந்த மாதிரி இந்த பிளேஸை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட் கொடுங்க. நீங்களும் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது இந்த மாதிரி இயற்கையை பார்த்து உங்கள் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிலையில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.